Hello viewers, மேசராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற மாசி மாதமானது எப்படி இருக்க போகிறது? மாசி மாதம் முழுவதும் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். மாசி மாதமானது சூரியன் மற்றும் சனி என இரண்டு கிரகங்களும் கும்ப ராசியில சஞ்சாரம் செய்ய போகிறது. இந்த ஒரு பயணத்தின் மூலமாகத்தான் இந்த அடுத்து வரக்கூடிய ஒரு முப்பத்தி ஒரு நாட்களும் மேச ராசி நேயர்களுக்கான பலன்களானது கிடைக்க போகிறது. உங்களுக்கு தெளிவாக புரியும்படி சொல்லணும்னா பதிமூணு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தொடங்கி வரப்போகின்ற பதிமூணு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலான இந்த இடைப்பட்ட முப்பத்தி ஒரு நாட்களானது மேசராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறதா, இல்லை என்றால் பிரச்சனைகளை கொடுக்க போகுதா அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம தெரிஞ்சு கொள்ள போறோம். மேசராசி நேயர்களுக்கு ரொம்ப நாட்களுக்கு பிறகு கடந்த இரண்டு மாத காலமாகத்தான் ஓரளவுக்கு தொழிலில் மாற்றமானது ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. பலருக்கும் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருந்த மேசராசி நேயர்களுக்கு தற்போதுதான் வேலை வாய்ப்பானது கிடைத்து அதன் மூலமாக வருமானத்தை ஏற்படுத்தி கொண்டு இருக்காங்க. இன்னும் பலரெல்லாம் வாங்கிய பழைய கடனை பார்த்தீங்கன்னா தற்போதுதான் அடைத்து கொண்டு இருக்கிறார்கள். மேலும் இனி வரப்போகின்ற இந்த மாசி மாதம் முழுவதுமே உங்களுக்கு பண வரவானது இருந்து நீங்க சேமித்து வைக்கக்கூடிய சூழ்நிலை மாற்றமானது ஏற்பட போகிறதா, இல்லை என்றால் சின்ன சின்ன பிரச்சனைகளானது மீண்டும் வரப்போகுதா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாங்க. மேலும் இது போன்ற ஒரு சுச்சுவேஷன்ல தான் தற்போது மேசராசி நேயர்கள் இருக்கீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. மேலும் நீங்க பார்த்தீங்கன்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை மூன்று முறை கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணுங்க. நிச்சயமாக முருகனுடைய ஆசியானது கிடைத்து இந்த மாசி மாதம் முழுவதும் உங்களுக்கு நல்லதானது நடக்குங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்களுக்கு ஒரு சில சந்தேகங்கள் இருக்கலாங்க. என்னங்க அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத ஒரு நிச்சயமற்ற வாழ்க்கையில நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கோம். ஆனா நீங்க இனி வரப்போகின்ற அடுத்த முப்பத்தி ஒரு நாட்கள்ல இதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்றீங்களே, இது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும் அப்படின்னு ஒரு சிலருக்கு குழப்பங்களானது இருக்கலாங்க. இந்த இடத்துல தான் பாத்தீங்கன்னா நம்ம அபிக்யா ஆனந்துடைய கணிப்புகளை பற்றி தெரிஞ்சிருக்கணுங்க. ஏன்னா இவருடைய கணிப்புகளானது ஃபர்ஸ்ட் கணிச்சு சொன்னப்ப யாருமே இவருடைய கணிப்பை பெருசா எடுத்துக்கலங்க. ஆனா இவர் சொன்னது போலவே அப்படியே இந்த உலகத்துல நடக்கும்போது தான் இவருடைய கணிப்புகளானது எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உண்மையாகி இருக்கு, ஜோதிடத்துல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு அப்படிங்கிற சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா பலரும் புரிந்து கொண்டு இருப்பதாக பலருமே பார்த்தீங்கன்னா சொல்லி இருக்காங்க. அதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலேயே இரண்டாயிரத்தி இருபதுல ஒரு மிகப்பெரிய பேரழிவானது உரு உருவாக போகிறது, உலக நாடுகளே அப்போது ஸ்தம்பித்து நிற்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இவர் சொன்னது போலவே பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபதுல வைரஸ் தொற்றானது ஏற்பட்டு பெரும் இழப்பை நமக்கு ஏற்படுத்தி இருந்தது அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தாங்க.
ஸோ இப்படி ஜோதிடத்தின் மூலமாக கணித்து சொல்லக்கூடிய விஷயங்களானது முக்காவாசி இந்த உலகத்தில் அப்படியே நடந்துட்டு தாங்க இருக்கு. மேலும் மேச ராசிக்கான இந்த பொது பலன்களும் பார்த்தீங்கன்னா யதார்த்தமாக சொல்லணும்னா நூறு சதவீதத்தில் ஒரு எண்பது சதவீதம் உங்களுக்கு அப்படியே நடக்குங்க. மீதம் இருக்கக்கூடிய ஒரு இருபது சதவீதமானது உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் ஒரு சில பலன்களானது மாறுபடலாம். அதாவது ஜோதிடத்தின்படி பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரத்தை வைத்து தான் நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இருக்கிறோம். இதன் மூலமாக நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை நம்ம முன்கூட்டியே அறிந்து கொள்வதன் மூலமாக அந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தோடு இருந்துட்டு வரும்போது அந்த பிரச்சனைகளை நாம முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளலாங்க. இப்படிதான் ஜோதிட கணிப்புகளானது நம்முடைய வாழ்க்கையில ரொம்பவே உதவியாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேச ராசிக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதியான சூரியன் ஏழாம் இடமான சமசப்தமஸ்தானமான கும்ப ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய மாசி மாதத்துல மேச ராசிக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சூரியன் கும்ப ராசியில சஞ்சரிக்கக்கூடிய மாதத்தை தான் நம்ம மாசி மாதம் அப்படின்னு சொல்லுவோங்க. இந்த நேரத்துல இந்த மாசி மாதத்துல மேச ராசிக்கு பல வகையில பார்த்தீங்கன்னா நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு கணிச்சு சொல்லியிருக்காங்க. அதாவது எந்தெந்த வகையிலங்க எங்களுக்கு நன்மைகள் நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைய போகிறது. மேலும் உங்களுடைய குழந்தைகளிடம் இருந்து நல்ல ஆதரவை பார்த்தீங்கன்னா நீங்க பெற்றுக்கொள்ளலாம். அதாவது உங்களுடைய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகக்கூடிய தகுதி பெற்றுமே தற்போது வரைக்குமே வேலை வாய்ப்பு கிடைக்காம ரொம்பவே பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையானது மாறப்போகிறது. உங்களுடைய குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பானது கிடைக்க போகிறது. இதன் மூலமாக உங்களுடைய குடும்பங்கள்ல பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல முன்னேற்றத்தை பார்த்தீங்கன்னா அவங்க மூலியமாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கையை திட்டமிட்ட மைல் கற்களை நீங்க அடையக்கூடிய வாய்ப்புகளும் வெகுமதிகளும் மற்றும் பதவி உயர்வுகளும் பெற்றுக்கொள்ளக்கூடிய சாதகமான சூழலானது இனி அமைய போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. காரணம் என்னன்னா, ரொம்ப நாட்களாகவே மேசராசி நேயர்களுக்கு அவங்க நினைச்சது நடக்காம இருந்து கொண்டு இருந்தது. கடந்த ஒரு இரண்டு மாத காலமாகத்தான் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. பழைய நேரங்கள்ல, அதாவது ரொம்ப நாட்களுக்கு முன்பாக வாங்கிய கடனை இப்போதுதான் பார்த்தீங்கன்னா நீங்க அடைத்து கொண்டு இருக்கிறீர்கள். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு என்று ஒரு தனிப்பட்ட ஆசைகளும் இருந்து கொண்டு இருந்தது இல்லையா, அது எல்லாமே இனி வரப்போகின்ற நாட்கள்ல நிறைவேற போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரொம்ப நாட்களாகவே ப்ரமோஷனுக்காக ஏங்கி கொண்டு இருப்பவர்களுக்கு தற்போது பதவி உயர்வானது கிடைக்க போகிறது. அரசு சம்பந்தமான பதவிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. மேலும் தங்களுடைய முயற்சிகள்ல வெற்றியை பெற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. புதிய வேலை வாய்ப்புகளானது உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடும். ரொம்ப நாட்களாகவே நீங்க விருப்பப்பட்ட இடத்துல எனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க மீண்டும் பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள் அந்த வேலைகளில் ட்ரை பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுடைய முயற்சிக்கான வெற்றியை பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக பெற்றுக்கொள்ளலாங்க. மேலும் வேலை நிமித்தமாக மேற்கொள்ளக்கூடிய பயணமானது தொழில் முன்னேற்றத்தையும் அனுகூலத்தையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வகையில தாராளமாக அமையப்போகிறது. அடுத்து மேசராசி நேயர்களுக்கு வியாபார ரீதியாக பார்க்கும்போது வியாபாரிகளுக்கு அதிக லாபம் ஈட்டக்கூடிய காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. எனவே சிறு தொழில் இல்லைன்னா பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய மேசராசி நேயர்கள் இந்த மாசி மாதத்துல நீங்க இன்னும் கொஞ்சம் அதிகமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய முதலீட்டை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபமானது கிடைக்க போகிறது. அதே போல தினந்தோறுமே சிறு தொழில் செய்து பணத்தை ஈட்டக்கூடியவர்களும் இனி வரப்போகின்ற இந்த மாசி மாதத்துல இருந்து, அதாவது பிப்ரவரி பதிமூன்றாம் தேதியில இருந்து மார்ச் பதிமூன்றாம் தேதி வரையிலான இந்த இடைப்பட்ட நாட்கள்ல பார்த்தீங்கன்னா உங்களுடைய முதலீட்டை தினந்தோறுமே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்துங்க. அந்த முதலீட்டுக்கு ஏற்ப உங்களுக்கு இன்னும் இரட்டிப்பு லாபமானது கிடைக்க கொடுங்க. ஏன்னா தற்போது கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா ஒரு நல்ல அளவிலான முன்னேற்றமானது உங்களுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளலாங்க. மேலும் புதிய தொழில் முயற்சிகளை மேற்கொண்டு வெற்றியை பெற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. பங்குச்சந்தை தொடர்பான வியாபாரத்துல வருமானத்தை பெருக்க முடியும். தற்போது நிலைமை சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. எனவே ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, வேறு ஏதாவது நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, என் பணத்தை எடுத்துட்டு போய் அது எனக்கு லாபத்தை கொடுக்குமா இல்லைன்னா நஷ்டத்தை கொடுக்குமா அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கு தாராளமாக இப்போது நீங்க முதலீட்டில் ஈடுபடுத்தலாம். நிச்சயமாக உங்களுக்கு அதன் மூலமாக லாபம் கிடைக்குங்க. அதே போல இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஏதாவதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க அப்படின்னா அது சார்ந்த துறைகளில் நீங்க நிறைய பார்த்தீங்கன்னா நீங்க வந்து நாலேஜை வந்து கெயின் பண்ணியிருக்கணும். அதை பற்றி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கணுங்க. அதன் பிறகு தான் அந்த துறையில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்க. எதுவுமே தெரியாமல் நீங்கள் பாட்டு போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட நல்ல காலமாக இருந்தாலும் அது உங்களுக்கு லாபத்தை கொடுக்காது அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுக்கோங்க. ஸோ எது என்னவாக இருந்தாலுமே ஒன்றும் இல்லை, நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது பற்றிய ஒரு அறிவானது உங்களுக்கு பாதி அளவுக்காவது இருக்கணுங்க. அப்போது தான் பார்த்தீங்கன்னா அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது உங்களுக்கான ஒரு லாபத்தை பெற்றுக்கொள்வதற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதையும் மறந் மனதில் வச்சுக்கோங்க. அதே போல் உறவுகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் அதிக நேரத்தை செலவிட வாய்ப்புகளானது இருக்குங்க. அவருடைய ஆதரவானது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உயர்ந்த புரிதல் உறவுகளில் உங்களுடைய நம்பகத்தன்மையை இன்னும் கொஞ்சம் ஜாஸ்திப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. திருமண வாழ்க்கையானது மகிழ்ச்சியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கால்வலி, காய்ச்சல் போன்ற விஷயங்கள் தொந்தரவு தரும் என்பதால் கொஞ்சம் ஆரோக்கிய விஷயங்கள்ல கவனமாக இருங்க. அவ்வப்போது யோகா, மெடிடேஷன் எல்லாம் செஞ்சுட்டு வாங்க, நல்லது நடக்கும். இந்த நேரத்தில் உற்சாகத்துடன் நல்ல ஆற்றலை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்தில் மேசராசி நேயர்களுக்கு ரொம்ப நாட்களுக்கு பிறகு வரப்போகின்ற இந்த மாசி மாதமும் உங்களுக்கான ஒரு சிறப்பான மாதமாகவே அமைஞ்சிருக்குங்க. மேலும் நீங்க ஓம் சூர்யாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை தினந்தோறுமே பத்தொம்போ பத்தொம்போது முறை உச்சரித்துட்டு வாங்க.
நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில இன்னும் அதிகப்படியான நன்மைகளானது நடக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.